அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி வரை ஒரு இருபத்தி ஐந்து நாட்களுக்கு சுக்கிர பகவான் வந்து தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். தமிழ் வருடப்படி புரட்டாசி மாதம் மூன்று முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை சுக்கிரன் பெயர்ச்சியின் மூலம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான் யார் என்றால் ராசிக்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியானவர். உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு சத்ரு, பகை, நோய், கடனை கொடுக்கக்கூடியவர். கடந்த இருபத்தி ஐந்து நாட்களாக ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சுக்கிரன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்தார். சுக்கிரன் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு மட்டும் தொந்தரவு இல்லை. ஆடு, மாடு, கால்நடை, புல், பூண்டு, மரம், செடி, கொடி எல்லாருக்குமே பிரச்சனை தான். சுக்கிரன் வந்து நேச நிலையில் இருக்கும்போது பெரும்பாலும் வந்து ஆவணி மாதம் பத்தாம் தேதி முதல் மழை அளவு குறைந்து விட்டது. மேகங்கள் கருமேகங்கள் வந்துச்சு, இருந்தாலும் மழை இல்லை. தன்னுடைய ராசியில் சொந்த வீட்டில் சுக்கிர பகவான் அமர்ந்து ஒரு இருபத்தி ஐந்து நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு ஏழாம் இடம், கலத்தரஸ்தானாதிபதி கலத்தரஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ரிஷபராசி என்பவர்களுக்கு ஆறாவது வீடு சத்ரு, பகை, கடன், நோய், உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானம். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அரசு துறையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் எதிர்பார்க்கலாம். ஒரே கம்பெனியில் பல வருடமாக வேலை பார்த்து கொண்டிருப்பவர்கள், பரமண்டுக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பரமண்டு உண்டு. கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது நட்பு பகையாகும், நட்பு வட்டங்கள் பகையாகும். உங்கள் வேலை தொழில் உங்களுக்கு வந்து ப்ரமோஷன், பதவி உயர்வு வரும். கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது தேவையில்லாமல் நீங்கள் வந்து கடன் வாங்கி ஒரு பக்கம் கடன் வாங்கி ஒரு பக்கம் கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஒரு பக்கம் அதிகமாக கடன் இருக்குது அப்படின்னா இன்னொரு பக்கம் அதற்கு அதிகமாக கடன் வாங்கி கடனை கொடுக்கக்கூடாது. ஆறாம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டில் ஆட்சி பலம் பெறும்போது ரிஷபராசி என்பதற்கு கடன் காட்சி தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் உடலில் புதிய புதிய நோய் நொடி தொந்தரவுலாம் வரும். சுக்கிரன் என்றாலே சுகர், சர்க்கரை, இந்த சர்க்கரை வியாதிலாம் இந்த சுக்கிரன் வந்து ஏற்படுத்தி விடுவார். உடல் நோய் நொடி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புலாம் உண்டு. சுக்கிர பகவான் ஆறாம் வீட்டிற்கு வரும்போது ரிஷபராசி என்பர்கள் எதில் வந்து எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. நண்பர்களிடம் வந்து திடீர்னு உங்களிடம் கோவிச்சுக்கிட்டு பகைவர்களாக மாறிவிடுவார்கள். உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவர்களாக நண்பர்கள் இருப்பார்கள். இப்போ வந்து நண்பர்களிடம் ரிஷபராசி என்பர்கள் மிகுந்த கவனம் எச்சரிக்கை தேவை. சுக்கிர பகவான் வந்து ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது அவருடைய ஏழாம் பார்வை பன்னிரெண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. புரட்டாசி மாதம் மூன்று முதல் ஒன்பதாம் தேதி வரை செவ்வாய் பகவானுடைய சித்திரை நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்வார். இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு விரையாதிபதி, விரய கலத்தரக்காரகன் இரண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் நட்சத்திரத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தேவையில்லாமல் வாழ்க்கை துணையிடம் அல்லது நட்பு உறவுகளிடம் வீண் வாக்குவாதங்கள், எகடாவடம் இந்த மாதிரிலாம் வரும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். புரட்டாசி மூன்று முதல் ஒம்பது வரை, புரட்டாசி மாதம் ஒம்பது முதல் இருபது வரை ராகு நட்சத்திரத்திலே சுக்கிர பகவான் வந்து சஞ்சாரம் செய்வார். ராகு வந்து ரிஷபராசிக்கு பதினோராவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். ராகு நட்சத்திரத்தில் சுக்கிரன் வரும்போது எதிர்பாராத தன லாபம் உண்டு. உங்கள் வேலையில் பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், இடமாற்றம், ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் புரட்டாசி மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை புதிய வேலைக்கு முயற்சி செய்யுங்க. புதிய வேலை உடனே கிடைக்கும். புரட்டாசி மாதம் இருபது முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை குருபகவான் நட்சத்திரத்தில் சுக்கிரபகவான் வந்து சஞ்சாரம் செய்வார். ரிஷபராசி என்பதற்கு குருபகவான் வந்து அஷ்டம லாபாதிபதி. தேவையில்லாமல் அசிங்க அகுமானம் பெண்கள் மூலமாக வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் வந்து எதிர்பாலினவர்களிடம் ரிஷபராசி என்பவர்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நோய் நொடி தொந்தரவுகள் வரும். வண்டி வாகனம் போக்குவரத்தில் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. புரட்டாசி மாதம் இருபது முதல் இருபத்தி எட்டு வரை ராசிநாதன் ஆறாவது வீட்டிலே குரு நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களை விட வயது பெரியவர்களிடம் எதிர்வாதம் பேசாமல் நீங்கள் வந்து வயது பெரியவர்களை வாடா போடான்னு மரியாதை குறைவாக பேசாமல் உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது கொஞ்சம் துடிப்பான பேச்சு தான் வரும். கோபம் கலந்த பேச்சாக தான் இருக்கும். அதனால் வந்து உங்கள் வயதிற்கு பெரியவர்களிடம் மரியாதையுடன் கனிவாக நடந்து கொள்ள வேண்டும். புரட்டாசி மாதம் இருபது முதல் இருபத்தி எட்டு வரை ஜென்ம ராசியிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே ஜென்ம ராசியிலே குரு வரும்போது சன்னியாசம் போன மாதிரி தான், குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியில் போன மாதிரி தான் இந்த குரு வந்து ஏற்படுத்துவார். நட்பு வழியில் உறவுகள் வழியில் பகை விரோதங்கள்லாம் வரும். தேவையில்லாமல் பணம் காசெல்லாம் செலவுகள் ஆகும். தேவையில்லாமல் கடன் காட்சிலாம் வந்து சேர்ந்து விடும். ரிஷப ராசியின் அதிபதியே ஆறாம் வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது புரட்டாசி மூன்று முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை பெரும்பாலும் தேவையில்லாத செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். கடன் வராமல் பார்த்துங்க. சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வெடுத்து கொள்ளுங்கள். தேவையில்லாமல் யாரிடமும் விவாதங்கள் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்க. உங்களுக்கு வந்து சண்டை சச்சரவுகள் மனக்கவலை வரத்துக்கு வாய்ப்புண்டு. ரிஷபராசி என்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் செய்கிற வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் செய்கிற வேலையில் உங்களுக்கு வந்து ரெட்டிப்பு லாபங்களை பணத்தை கொடுக்க போகிறார். மற்றவர்கள் விஷயங்களில் நீங்கள் தலையிடாதீர்கள். அவரவர் வேலையை அவரவர் பார்த்து கொண்டிருந்தாலே சுக்கிரன் வந்து ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது எந்த தொந்தரவும் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய மின் சாதன பொருட்கள், computer, cellphone, T V, fridge, washing machine இந்த மாதிரி எது ஒன்று ரிப்பேர் ஆகி அதுக்கு வந்து செலவு பண்ணக்கூடிய நிலைலாம் இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் சுக்கிர பகவான் ஏற்படுத்துவார். அது வந்து சிறு சிறு செலவாக இருக்கும். பெரிய அளவு கடன் காட்சி வாங்கி வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதை இந்த இருபத்தி ஐந்து நாட்கள் ரிஷபராசி என்பர்கள் தவிர்த்து விடுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.